ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியில் பழைய பத்திர ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ரெண்டுமே இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் இருக்குங்க. கீழே மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே மாதிரி தான் ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் இருக்குது. பாதை வசதி பார்த்தீங்க அப்படின்னா இருபது அடி பாதை வசதிங்க. ஒரு பைக் நிப்பாட்டுற மாதிரி டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. இபி சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனியாக எடுத்திருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டு தரங்க. ஊருக்கு மையப்பகுதியிலே வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வீடுங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா லாடம் போட்ட வீடுங்க. ஊருக்கு மையப்பகுதியிலே அமைச்சு கொடுத்துருக்கனால உங்களுக்கு நியர்பைலே ஹாஸ்பிட்டல், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், கோவில், நான்வெஜ் ஷாப் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கும். ஸ்கூல் பஸ்ஸஸ் கூட எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வருவாங்க. மினி பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல வீடுங்க. ஊருக்கு மைய பகுதியிலே மிக மிக குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு பற்றின டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். R S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.